நடக்குது அப்படிங்கிறது சரிங்களா? எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சரிங்களா, யாருமே வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை கூப்பிட்டு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும், ஏன்னா விழா கமிட்டினர் தெரியும் அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க, எல்லாம் வந்து நின்னாங்க, எப்படி போய் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எல்லாரும் கூட பண்ணாங்க. பட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டைம் சரிங்களா, அது எந்த குழுவாக இருந்தாலும் சரி சரிங்களா, கடைசி வரைக்கும் இருந்து அவங்கள நான் எல்லாரும் ஆசைகளாக போய் சேர்ந்துட்டாங்களான்னு கூப்பிட்டு கேட்குற வரைக்கும், எப்படி இவங்க கேட்டாங்க அதே மாதிரி கேட்குற வரைக்கும் இருந்து ஒவ்வொரு நாளும் பயிற்சி கொடுக்கும்போதும் சரி, அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியாக வந்துட்டாலும் சரி, சரி வெவ்வேறு வேறுபட்ட குரூப்லேருந்து வந்திருந்தாலும் இறுதியாக கந்த சஷ்டி கலை ஆரம்பிச்சதுக்கப்புறம் திருப்பி அதே ஒற்றுமை, அதே ஒரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசம் குறையாம அத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் உட்காந்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றது, நாங்கள் என்ன ஒரு தவம் செஞ்சோம் அப்படின்னு தெரியாது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாந்தவம் செய்திட வேண்டும் அம்மான்னு சொல்லியிருப்பாங்க. பட் என்ன தவம் செய்ய வைக்கிறது, அது மங்கையராக மட்டுமல்ல, இந்த கந்த சஷ்டி கலைக்குழுவோட மகள்களாகவும் அத்தனை பேர் வந்து கிடைச்சதுக்கு உண்மையாலுமே இது நல்ல செல்லிபாளையம் மண்ணையும் மக்களையும் சரிங்களா இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு மட்டுமல்ல என்னைக்கும் எங்கள் கூட இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி விழாவோட முடிஞ்சிடக்கூடாது, இன்னும் தங்கம் வைரம் விழா எல்லா விழாவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரணும் அப்படின்னு ஆண்டவன் நிறைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.